Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத மன கஷ்டங்கள், தீராத கடன்கள், இதற்கான சொல்யூஷனை பற்றி தான் ஒரு அற்புதமான திக்கரை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கஷ்டங்களும் கடன்களும் இன்றைக்கி இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாது. எல்லாருக்கும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஒரு ZIKR சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த ஜிக்ரை யார் வந்து தொடர்ந்து நாற்பத்தோரு நாள் விடாமல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சுமூகமான தீர்வு இந்த ZIKR வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, எப்போவுமே வந்து என்னை சுற்றி கஷ்டங்கள் சூழ்ந்திருக்கு, வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லை, வெளியே போனாலும் நிம்மதி இல்லை, வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்லை, வேலை கிடைக்காம அதுலேயே ஒரு மன உளைச்சலாக இருக்குது, இப்படின்னு யார் யாருக்கு என்னென்ன வகையான பிரச்சனைகள் இருக்கோ, தாங்காத மன கஷ்டங்களில் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஜிக்கரை வந்து தாராளமாக ஓதலாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து அதிகமான கடன்கள் இருக்கோ, கடனாலேயே நான் வந்து என்னுடைய வாழ்க்கையே போகுது, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே இந்த கடன் கட்டுறதுக்கே சரியாக போகுது, இன்னும் சில சூழ்நிலைகளில் இந்த கடனை என்னால் கட்ட முடியாமல் போயிடுது, அதுக்கு கூட என்கிட்ட வருமானம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த ஜிக்கரை தொடர்ந்து நாற்பத்தோரு நாளைக்கு தினசரி ஒவ்வொரு நாளும் நாற்பத்தோரு தடவை யார் விடாமல் இதை ஓதிட்டு வராங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வரத்துக்கான ஒரு சுமூகமான வழி வந்து அவங்கள அறியாப்புறத்துலேருந்து அவங்களுக்கே கிடைக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ZIKR என்னங்கிறத உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த ஜிக்ரு. இதை வந்து இப்போ நான் எப்படி உச்சரிக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கரெக்டாக அந்த உச்சரிப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த ஜிக்ரானது அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அவுது பிக மினல் அஜ்ஸி வல் கசலி வ அவுது பிக மினல் ஜுபுனி வல் புஹ்லி வ அவுது பிக மின் கலபதி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். ஸோ இதுதான் அந்த ஜிக்ரு. இந்த ஜிக்ரை வந்துட்டு நீங்கள் உச்சரிக்கும் போது மட்டும் நான் ப்ளே பண்ண அந்த ஆடியோவை திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க. ஏன்னா அந்த உச்சரிப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். இதை நீங்கள் ஒரு நாள் நீங்கள் வந்து சொல்லும் போதே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பை ஹார்ட் ஆகிடும், மனப்பாடம் ஆகிடும். தொடர்ந்து நாற்பத்தோரு நாளைக்கு தினசரி நாற்பத்தோரு தடவை நீங்கள் ஓதலாம். எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். இப்போது உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏழு மணிக்கே தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்களும் கரெக்டாக ஏழு மணி ஏழு மணி நீங்கள் கனெக்ட் பண்ணி ஓதுனீங்கன்னா ரொம்ப சிறந்தது. இல்லை எனக்கு டைம் கிடைக்கல, முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏழு மணிக்கு ஓதுறீங்கன்னா ஒரு ஏழரை ஏழே முக்காலுக்குள்ளார ஓதிருங்க.
அப்படி பண்ணால் ரொம்ப சிறந்தது. எல்லா சூழ்நிலையிலும் ஓதலாம். நம்ம ஓதக்கூடிய இடம் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதும், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது தீராத கஷ்டங்கள்லையும் தீராத கடன்களையும் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் மூலியமாக அவங்க லைஃப்க்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் அவங்கள தேடி போகும். இந்த மாதிரி ZIKR வீடியோஸை நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் fayaz insight சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.